அடடா! இந்திய எல்லையில சீனா ஒரு மிகப்பெரிய ராணுவ முகாம கட்டிட்டு இருக்குன்னு ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கு. அதுவும் உள்ள ஏவுகணைகளை பதுக்கி வச்சிருக்கிறாங்களா? கடந்த 2020ல கல்வான் மோதல் இந்தியா சீனா எல்லையில ஏற்பட்ட மிகப்பெரிய சலசலப்பு. அதுக்கப்புறம் இப்பதான் கொஞ்சம் அமைதி திரும்பிட்டு இருந்தது. ஆனா இந்த சமயத்துல தான் திபெத்தோட பாங்காங் ஏரிக்கரையில கிட்டத்தட்ட மோதல் நடந்த இடத்துல இருந்து 110 கிலோமீட்டர் தூரத்துல சீனா ஒரு பிரம்மாண்ட ஏவுகணை தளத்தை அமைச்சிட்டு வர்றது சாட்டிலைட் படங்கள் மூலமா தெரிய வந்திருக்கு. கட்டுப்பாட்டு மையம், வீரர்கள் முகாம், வெடிமருந்து சேமிப்புன்னு ரொம்பவே அதிநவீனமா கட்டுறாங்களாம். அதுல ஹைலைட்டே என்னன்னா, மூடிய நிலையில பல ஏவுகணை தளங்கள் இருக்காம். தேவைப்படும் போது கூரை ஓபன் ஆகி உள்ளிருந்து ஏவுகணை பாயுமாம். அமெரிக்க நிறுவனம் கண்டுபிடிச்ச இந்த விஷயம் லாங் ரேஞ்ச் HQ-9 ஏவுகணைகளை சீனா அங்க பதுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதே மாதிரி நியோமா விமான நிலையத்துக்கு நேர் எதிரா வெறும் 65 கிலோமீட்டர் தூரத்திலையும் இன்னொரு தளத்தை சீனா கட்டிட்டு இருக்குன்னு சொல்றதுதான் ரொம்பவே பதற்றத்தை அதிகரிக்குது. எல்லையில சீனா இப்படி பிரம்மாண்ட கட்டுமானங்களை செய்யறது கண்டிப்பா இந்த பகுதியில மறுபடியும் ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கு. இந்தியா இந்த விவகாரத்தை எப்படி கையாளப் போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மத்திய அரசோ சீனாவோ இன்னும் அதிகாரப்பூர்வமா எதுவும் சொல்லல. இது பத்தி உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.